அண்ணா பல்கலைக்கழகம் என்பது இந்தியாவிலேயே ஒரு முதன்மை பல்கலைக்கழகம் ஒரு முன்னோடியான பல்கலைக்கழகம் தமிழ்நாட்டை சார்ந்ததற்கு மட்டுமல்ல இந்தியா முழுமைக்கான ஒட்டுமொத்த பெற்றோர்களும் மிக அதிக மதிப்பெண் அளிக்கக்கூடிய மாணவ மாணவிகளும் நம்பிக்கையோடு வந்து சேரக்கூடிய கல்வி வளாகம் இன்றைக்கு அந்த நம்பிக்கைக்கு மிகப்பெரிய கேள்விக்குறி ஏற்படுகின்ற வகையில் மாணவர்கள் மாணவிகளுக்கும் குறிப்பாக பெண்களை பெற்ற பெற்றோர்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்துகின்ற வண்ணம் வெற்றி தளக்குடிய கூடிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய சம்பவம் நடந்திருக்கின்றது இது பாயிட்டு ஒண்ணு இதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்க வேண்டும் இதில் குறிப்பாக என்னவென்று சொன்னால் மரியாதைக்குரிய கழகத்துடைய பொதுச் செயலர் அவர்கள் விரிவாக ஒரு ஏற்கனவே அவர் பிரஸ் மீட் நடத்திருக்கிறார் இருபத்தி மூணாம் தேதி கைது செய்யப்பட்ட திமுகவை சார்ந்த குற்றவாளி என்கிற காரணத்தினால் தொலைபேசியில பேசப்பட்டு அவர் விடுவிக்கப்பட்டிருக்கிறார் அதற்கு பின்னால் கிறிஸ்துமஸ் அன்றுதான் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் யாருடைய அழுத்தத்தின் பேரில் அவர் விடுதலை செய்யப்பட்டார் என்பது என்ன அவருடைய முதல் கேள்வி திமுகவை சார்ந்தவர்

மூவருடைய பேட்டையும் முன்னுக்கு முறையாக இருக்கிறது மறைப்பதற்கு யாரை காப்பாற்றுவதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசு சட்டத்துறை அமைச்சர் மறிந்து கட்டிக் கொண்டிருக்கிறார் என்பதுதான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கேள்வி பாலியல் குற்றங்கள் என்பது பாலியல் சீடல் என்பது தொடர்ந்து திமுக ஆட்சியில் நடக்குது ஏற்கனவே பாதுகாப்பு இருக்க பெண் போலீஸ்க்கு இது நடந்தது அப்போதே எடப்பாடியார் இதுவரைக்கும் பிரச்சனை தீர்த்தமாடில்லை இப்பொழுது படிக்கின்ற மாணவிக்கு ஏற்பட்டுக்கிறது அதுவும் மேலையே பயிரை மேய்வது போல திமுகவை சார்ந்தவரே இந்த காரியத்துல ஈடுபட்டிருக்கிறார் அவர் ஏற்கனவே குற்றணி உடையர் என்பது திமுக அளவர போலீஸ் டேஸ்ல சரி சரித்திர அதிகார குற்றவாளி என்பது நிறுவனமான ஒன்று அவர் எப்படி வெளியில இவ்வளவு நம்ம ஹெல்ப்னெஸ்டோட ஒரு வாக்கிங்ல ஜாக்கிங்ல ரன்னிங்ல அவரோட கூட்டுல பிரியாணியில எல்லாத்துலயும் அவர் எவ்வளவு பங்கெடுத்துக்கிறாங்க வெட்ட வெளித்துமா இருக்கிறது அரசு தான் பதில் சொல்லணும் அமைச்சருக்கு தான் பதில் சொல்லணும் இன்றைக்கு நீதிமன்றம் கடுமையாக எச்சரித்திருக்கிறது காவல்துறை ஆணையருக்கு ஆணையத்துறை ஆணையர் எச்சரிக்கிறது இந்த காவல்துறையை நம்பாமல் அதாவது கன்சர்ன் போலீஸ் அந்த போலீஸ் ஸ்டேஷன் இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டரையோ எஸ்பிஐயோ டிசிஐயோ யாரையுமே நம்பாம எஸ்ஐடி என்று சொல்லக்கூடிய ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் இன்றைக்கு போடப்பட்டிருக்கிறது எல்லாமே நீதிமன்றம் தான் நடந்திருக்கு அரசு தாக்கல எதுவுமே செய்யல அதனால இன்றைக்கு சட்டத்தின் ஆட்சி நடைபெறவில்லை இந்த ஆட்சியில இன்றைக்கு நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்து இருக்கு இதெல்லாம் முதலமைச்சர் பொறுத்த இருக்க வேண்டும் அது மட்டுமல்ல புதுக்கோட்டை மாவட்டத்துல ஆவுளியார் கோயிலுக்கு தெரியும் அங்க பணிப்பெண்ட சூழலியர் அவருக்கு பத்து லட்சம் கேட்டு தேவையில்லாத புகைப்படங்களை எல்லாம் அவருடைய புகைப்படங்கள் எல்லாம் காமிச்சு அந்த எஸ்பீட் கொண்டாந்து படிச்சு ரெக்கோண்ட் மட்டும் தான் சொன்னாங்க இதுவரைக்கும் இப்பதான் எஃப்ஐஆர் போட்டுகிறார் இதுவரைக்கும் யாரும் கைது செய்யப்படவில்லை அவர் சட்டத்துறை அமைச்சரோடு இருக்கக்கூடிய புகைப்படம் இருக்காரு எங்க பாருங்க சட்டத்துறை அமைச்சரோடு இருக்கக்கூடிய புகைப்படம் இருக்காரு முதலமைச்சர் ஸ்டாலின் இருக்கக்கூடிய புகைப்படமும் இருக்கிறது உதயநிதி ஸ்டாலின் இருக்கக்கூடிய புகைப்படம் இருக்கிறது அப்ப அவரும் ஆமா அவர் சுற்றுச்சூழல் பணி அந்த பொறுப்புல இருக்கிறார் அதிமுகவுடைய சுற்று திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சுற்றுச்சூழல் அணியுடைய அதற்கான ஆதாரம் இருக்கு கைது செய்யப்படவில்லை இதற்கான காரணத்தை புதுக்கோட்டை காவல்துறை இது பாயிண்ட் நம்பர் ரெண்டு இந்த சம்பவம் நடத்திட்டு இருக்கிறேன் கரம்பக்குடியில ஒரு சமூகத்தை சார்ந்த நர்சிங் மாணவி அவர் படுகொலை செய்யப்படுகைய பெற்றோர் கண்ணீர் வெளித்து

அவருக்கு ஆதரவா பேட்டி கொடுக்குறாங்க இதையெல்லாம் கண்டித்துதான் அண்ணா திமுக சார்பில் நம்முடைய மரியாதைக்குரிய பொதுச் செயலாளர் எடப்பாடி அவருடைய ஆலைக்கிடங்க இங்கே மரியாதைக்குரிய மாவட்ட செயலாளர்கள் வைரமுத்து அவர்கள் இருக்கக்கூடிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் நகர்ப்புறாங்க எல்லாருக்கும் இன்னைக்கு ஆயிரக்கணக்கான நிர்வாகிகள் போராட்டம் நடத்துவதற்காக நாங்கள் வந்தோம் காவல்துறைக்கு ஏற்கனவே நாங்கள் அனுமதி கேட்டு அனுமதி மறுத்திருந்தாங்க இருந்தாலும் காவல்துறை எங்களை பேச விடாமல் போராட்டம் செய்ய விடாமல் எங்களை வந்து கோஷம் போட விடாமல்

அநீதி அழுத்து போராடுகிற என்ற அண்ணா தி கைது செய்ய இந்த காவல்துறை முற்பட்டால் அழுத்தால் முன்னேற்ற அழுத்து முற்பட்டால் அன்னைக்கு எடப்பாடி அவரின் தலைமையில திரை இடப்பது கூட நாங்கள் தயாராக இருக்குது மாநிலம் எனக்கு ஏற்கனவே உச்ச நீதிமன்றத்தில் குழந்தைகள் பெண்கள் இந்த பாலியல் புகார்கள் யாராவது இன்வால்வ் ஆகிபர் போடப்பட்ட உச்ச நீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட் இவன் டைரக்ஷன் நீங்க ரகசியம் பாதுகாக்கப்பட வேண்டும் தனி உரிமை பாதிக்கப்படக்கூடாது உச்ச நீதிமன்றத்தில் வழிகாட்டுதல் இருக்கு இப்ப இது சுப்ரீம் கோர்ட்டுடைய டைரக்ஷனுக்கு எதிரான விஷயம் நடந்திருக்கு இவங்க வேணுமே வந்து அது வந்து சொல்றாங்க அது ஏற்றுக்கொடப்படியாக இல்லை இது வந்து டெக்னிக்கல் எரர் இல்ல இது ஹியூமன் எரர் இது வந்து நாட் மிஷின் எர மேன் எர என்னை கேட்டா இது வந்து மனித தவறுலாம் இதை யார் செஞ்சாங்க எதுக்காக செஞ்சாங்க எப்படி செஞ்சாங்க யாருடைய அழுத்தத்துக்காக செஞ்சாங்கன்றதான் கேள்வி இதனால்தான் என்னுடைய ஒரே கோரிக்கை இந்த விஷயத்தை எப்படி கள்ளசாரை மரணத்தை சிபிஐ உத்தரவு வேண்டும் என்று எடப்பாடி நீதிமன்றத்தில் சென்று அதில் வெற்றி பெற்றாரோ ஆனால் இந்த அரசு தயக்கி காட்டுகிறது இந்த பிரச்சனையை சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்பதுதான் அதிமுகவுடைய அழுத்தமான கோரிக்கை அவரே கொடுக்கிறார் அவரே கொடுக்கிறார் சட்டத்துறை அமைச்சர் தொடர்ந்து கிரண்டு பேசு கொண்டிருக்கார் அவர் என்ன பேசுறாரு ஏன் பேசுறாரு எதுக்காக பேசுறாருன்னு எங்களுக்கு தெரியல அவருக்கும் தெரியல ஏன்னா அவர் சந்திப்பு அதனால அவர் அவர் வந்து முதல்ல சட்டத்துறை அமைச்சர் எல்லா விஷயங்களுமே இந்த விஷயம் அது மட்டுமில்ல அவர் பேட்டி கொடுத்த மைக் மேனியா ஒரு நாளைக்கு பேட்டி கொடுக்க வேண்டும் என்று ஆர்வமா இருக்கிறாரு ஆனா கருத்துங்க வந்து சட்டத்துவமா இருக்கணும் அது இல்ல

யார் அந்த அந்த கேள்வியை வந்து பாதிக்க அது அது காவல்துறை தானே விசாரிக்கணும் அதுல வந்து அந்த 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 யார் இன்னும் நான் சொன்னா ரொம்ப சங்கடமா இருக்கும் அந்த நீங்க வந்து உடன்பட வேண்டும் என்று அதுல வருகை வருகின்றதா சொல்றாங்க அப்ப அதான் இன்னைக்கு எடப்பாடியா காவல்துறை தான் உரிய விசாரணை மேற்கொள்ளும் அதுக்கு இருக்கணும் உரிய விசாரணை எப்பயாரு விசாரணை வெளிப்படையா இருக்கணும் ஒரு குற்றம் நடப்பதற்கு

அதே எல்லா அது அல்ல வேலை குற்ற சம்பவம் நடந்தா அதை இரும்பு கரம் கொண்டு அரசு ஒடுக்க வேண்டும் குற்றவாளிகளை கண்டுபிடித்து நீதிமன்ற முன்னாள் நிறுத்தணும் இதுக்கு மேல குற்றங்களை தான் பாதுகாப்பு ஆனா அது மாதிரி இல்லையா தொடர்ந்து குற்றங்கள் வந்து

குற்றவாளியோடு அவரே எப்படி படித்த அவருக்கு ஒத்துக்கொள்வார் இதான் வந்து இருக்கு விசாரணை செய்து

ஈவன் சன் நியூஸ் கூட இந்த அண்ணா பல்கலை நம்முடைய ராஜ்நியூஸ்ல இருந்து மாநில நியூஸ்ல இருந்து எல்லா செய்தி போட்டு எல்லா செய்தியாளர்களுமே களத்துல போய் இளைஞர்கள் வந்து துடிப்போட அண்ணா பல்கலை செய்தியை வெளியே கொண்டு வந்தாங்க அப்ப தினமலர் உள்ளிட்ட நாளிதழ்கள் அப்ப அவங்க நம்ம மறக்க முடியுமா அப்ப பத்திரிகை சுதந்திரம் பறி போகிறது பத்திரிகை நிருபர்கள் மிரட்டப்படுகிறார்கள் அங்கே வந்து காவல்துறை மறைப்பு வேலையை செய்கிறது காவல்துறை <no liebe glass>

திமுக ஆட்சியில சாதாரண சிறு சம்பவங்களோட மூவதி பெரிதாக்கப்பட்ட விஷயங்கள் நடந்தது நடந்த சம்பவத்துக்கு பாதிக்கப்பட்ட ஆதரவு எடுத்து